அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். மக்களை சந்திக்க சென்ற சீமானை இழுத்து சென்ற காவலர்கள், இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனகாபுத்தூர்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. மக்கள் எல்லோருமே வீதியில இறங்கி கதறிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு உடனடியாக மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே சென்ற போது மக்கள் அழுது கொண்டு சீமானிடம் உரையாடி கொண்டிருக்கும் போதே காவலர்கள் அந்த பகுதிக்குள்ள பரபரப்பாக நுழைந்ததும், உங்களுக்கு யார் அனுமதியை கொடுத்தா நீங்க எதுக்கு இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான சூழல் தான் உருவாகியிருக்கு. இது மட்டும் இல்லாம காவலர்கள் உடனடியாக சீமான் அந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு அப்புறப்படுத்துறதுக்காக உடனடியாக சீமானை இழுத்து சென்ற ஒரு வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்திகளை வெளியாகி காட்டுத்தீ போல தமிழ்நாடு முழுக்க பரவிட்டு இருக்கு. வீடை இடிக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த வீடை எதனால இடிச்சாங்க, மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கு அப்படின்னு சீமான் கேட்க போனதான் அவங்களுடைய பிரச்சனையா அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு சீமானுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. தேவையில்லாம திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போட்டுட்டோம் அப்படின்னு கதறி கொண்டிருக்கிற மக்களிடையே சீமான் அவர்கள் உரையாடிடவே கூடாது, ஏன்னா அந்த மக்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க சீமானுக்கு போயிடும் அப்படின்ற காரணத்தினாலேயே உடனடியாக கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் அந்த இடத்துல நுழைஞ்சிருந்ததும் நாம் தமிழ் கட்சி நிர்வாகிகளை ஒரு சைடு அப்புறப்படுத்தி இன்னொரு பக்கம் சீமானை பார்த்தீங்கன்னா இழுத்து செல்லக்கூடிய வீடியோக்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டு அளவில் ட்ரெண்டிங்காகவும் மாறிட்டு இருக்கு. இன எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு பிறகு ஒரு நாள் கூட கேப் இல்லாம எல்லா இடங்களுக்குமே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் சென்று கொண்டிருக்க 26 தேர்தலுக்காக ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு மக்கள் ரொம்பவே அச்சத்தில் இருப்பாங்க, நிச்சயமாக என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்றதுக்காகவே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல வேலைகளை நிறுத்திட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. ஆனா இந்த இடத்திற்கு வந்த உடனே காவலர்கள் சீமானை மக்களோடு உரையாட விடாம பண்ணியிருந்ததும் சீமானை ஒரு பக்கம் இழுத்துட்டு வந்திருந்தது பார்த்தீங்கன்னா அங்கிருந்த மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை உண்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்களிடையே உரையாட கூட விட மாட்டாங்க சீமானை அப்படின்னும் போது சீமானை கண்டு இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படின்றதான் காட்டுது. தமிழ்நாட்டில் புரட்சி புரட்சின்னு சொல்லிட்டு இருக்க எவ்வளவு அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் குறித்து குரல் கூட கொடுக்காத நிலையில நேராக சீமான் அவர்கள் களத்தில் இறங்கி இருக்கிறது அப்படின்றது பல்வேறு தரப்பினரை ஒரு பெரிய அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு மக்களுடைய வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்காங்க அரசாங்கம் அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயத்துல இருந்து தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதும் காமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.